Welcome to DEVASURYA'S ETHIC STORIES. அமரர் கல்கியின் சிவகாமியின் சபதம் நாலாம் பாகம் சிதைந்த கனவு, அத்தியாயம் முப்பது, வாதாபி பெரும்போர். வெகு காலமாய் இல்லாத வழக்கமாக அஜந்தாவில் கலை விழா நடந்தது. அது அரைகுறையாய் முடிவுற்று ஒரு மாதத்துக்கு மேல் ஆயிற்று. அந்த ஒரு மாதமும் வடக்கே இருந்து வாதாபியை நோக்கி விரைந்து வந்த சளுக்க சைன்யத்துக்கும் தெற்கே இருந்து படையெடுத்து வந்த பல்லவ சைன்யத்துக்கும் ஒரு பெரிய போட்டி பந்தயம் நடந்து கொண்டிருந்தது. வாதாபியை முதலில் யார் அடைவது என்கிற அந்த விரைவு பந்தயத்தில் பல்லவ சைன்யமே வெற்றி அடைந்தது. வழியில் யாதொரு எதிர்ப்பும் இன்றி தங்கு தடையில்லாமல் பொங்கி வரும் சமுத்திரத்தைப் போல முன்னேறி வந்த அந்த பல்லவ சேனா சமுத்திரமானது சளுக்க சைன்யம் வடக்கே இன்னும் ஆறு காத தூரத்தில் இருக்கும்போதே வாதாபியை அடைந்து அந்த மாபெரும் நகரத்தின் கோட்டை மதிலை நாலாபுறமும் சூழ்ந்து கொண்டது. திடீரென்று முன்னெச்சரிக்கை இல்லாமல் நேர்ந்த அந்த பெரு விபத்தினால் வாதாபி மக்கள் கதிகலங்கி போனார்கள். புலிகேசி சக்கரவர்த்தியின் வீர சௌரிய பராக்கிரமங்களையும் அவருடைய புகழானது கடல்களுக்கு அப்பாலுள்ள தூர தூர தேசங்களிலெல்லாம் பரவியிருப்பதையும் எண்ணி பெருமிதத்துடன் இருந்த வாதாபியின் மக்கள் தங்கள் நாட்டின் மீது இன்னொரு நாட்டு அரசன் படையெடுத்து வரக்கூடும் என்று கனவிலும் கருதவில்லை. சற்றும் எதிர்பாராத சமயத்தில் களங்கமற்ற வானத்திலிருந்து விழுந்த பேரிடி போல வந்த பல்லவர் படையெடுப்பு அவர்களுக்கு பிரமிப்பையும் திகைப்பையும் உண்டாக்கியது. நகரில் அச்சமயம் சக்கரவர்த்தி இல்லை என்பதும் கோட்டை பாதுகாப்புக்கு போதுமான சைன்யமும் இல்லை என்பதும் ஜனங்கள் எல்லோருக்கும் தெரிந்திருந்தன. இதனால் நகரமாந்தரில் பெரும்பாலோர் என்றும் அறியாத பீதிக்கு உள்ளாயினர். பௌத்தர்களிடம் விரோத பாவம் கொண்டிருந்த சமணர்கள், சைவர்கள், சாக்தர்கள் ஆகியோர் அஜந்தா கலைவிழா உண்மையிலேயே பௌத்தர்களின் சதி ஆலோசனை சூழ்ச்சி என்று பேசிக்கொண்டார்கள். பொதுமக்களின் கோப தாக்குதலுக்கு உள்ளாகாமல் பௌத்த விகாரங்கள், பௌத்த மடங்கள் ஆகியவற்றை காப்பாற்றும் பொருட்டு வாதாபி கோட்டை தலைவன் பீமசேனன் மேற்படி விகாரங்களுக்கும் மடங்களுக்கும் விசேஷ காவல் போட வேண்டியதாயிற்று. அதோடு ஜனங்களின் பீதியை போக்கி தைரியம் ஊட்டுவதற்காக சக்கரவர்த்தியிடமிருந்த அவசர தூதர்கள் மூலமாக வந்த திருமுக ஓலையை வாதாபி நகரின் நாற்சந்திகளில் எல்லாம் தளபதி பீமன் வாசிக்க பண்ணியிருந்தான். சக்கரவர்த்தி அந்த திருமுகத்தில் நர்மதை கரையில் உள்ள மாபெரும் சளுக்க சைன்யத்துடன் தாம் வாதாபியை நோக்கி விரைந்து வந்து கொண்டிருப்பதாகவும், வேங்கி நாட்டிலிருந்து இன்னொரு பெரும் சைன்யம் வந்து கொண்டிருப்பதாகவும், ஒருவேளை தாம் வருவதற்குள்ளே பல்லவ சைன்யம் வாதாபியை அடைந்து முற்றுகையிட்டு விட்டால் அதற்காக நகர மக்கள் மனம் கலங்க வேண்டாமென்றும், பல்லவ சைன்யத்தை நிர்மூலம் செய்து வாதாபியை கூடிய சீக்கிரம் முற்றுகையிலிருந்து விடுதலை செய்வதாகவும் உறுதி கூறியிருந்தார். மேற்படி திருமுகத்தை நாற்சந்திகளில் படிக்க கேட்ட பிறகு வாதாபி மக்கள் ஒருவாறு பீதி குறைந்து தைரியம் பெற்றார்கள்.
நர்மதை நதிக்கரையில் இருந்த சளுக்க பெரும் படையுடன் புலிகேசி சக்கரவர்த்தி வாதாபிக்கு நாலு காத தூரத்தில் வந்து சேர்ந்தபோது தமக்கு முன்னால் பல்லவ சைன்யம் வாதாபியை அடைந்து கோட்டையை சூழ்ந்து கொண்டது என்ற விவரம் அறிந்தார். உடனே பிரயாணத்தை நிறுத்தி கொண்டார். வேங்கி சைன்யம் வழியிலேயே பல காடு மலை நதிகளை கடந்து வரவேண்டியிருந்தபடியால் அது வந்து சேர இன்னும் சில காலம் ஆகும் என்றும் தெரிய வந்தது. இந்த நிலைமையில் புலிகேசி சக்கரவர்த்தி தமது மந்திரிகளையும் படைத்தலைவர்களையும் கலந்து ஆலோசித்து உடனே போர் தொடங்காமல் சில நாள் காத்திருக்க முடிவு செய்தார். வேங்கி சைன்யமும் வந்து சேர்ந்த பிறகு பல்லவ சைன்யத்தை ஒரு பெரும் தாக்காக தாக்கி நிர்மூலம் செய்து விடுவது என்றும் அதுவரையில் அப்போது வந்து சேர்ந்திருந்த இடத்திலேயே தங்குவது என்றும் தீர்மானித்திருந்தார். ஆனால் அவர்களுடைய தீர்மானங்களை நிறைவேற்றுவதற்கு போர்க்கலையில் மகா நிபுணர்களான மாமல்ல சக்கரவர்த்தியும் சேனாதிபதி பரஞ்சோதியும் இடம் கொடுக்கவில்லை. முதலிலே வாதாபி கோட்டையை தாக்குவதா அல்லது புலிகேசியின் தலைமையிலுள்ள சளுக்க பெரும்படையை தாக்குவதா என்ற விஷயம் பல்லவ சேனை தலைவர்களின் மந்திர ஆலோசனை சபையில் விவாதிக்கப்பட்டது. வந்த காரியம் வாதாபியை கைப்பற்றுவதே ஆதலால் உடனே கோட்டையை தாக்க வேண்டுமென்று மானவன்மரும் அச்சுதவர்மரும் அபிப்பிராயப்பட்டார்கள். வேங்கி சைன்யம் வருவதற்குள்ளே புலிகேசியை தாக்கி ஒழித்துவிட வேண்டுமென்றும் வாதாபி கோட்டை எங்கேயும் ஓடிப்போய் விடாதென்றும் அதன் முற்றுகை நீடிக்க நீடிக்க பிற்பாடு அதை தாக்கி பிடிப்பது சுலபமாகிவிடும் என்றும் சேனாதிபதி பரஞ்சோதி கூறினார். ஒற்றர் தலைவன் சத்ருக்னன் சேனாதிபதியை ஆதரித்தான். மாமல்லரும் அந்த யோசனையையே முடிவாக ஒப்புக்கொண்டார். எனவே வாதாபி கோட்டையின் முற்றுகைக்கு ஒரு சிறு படையை மட்டும் நிறுத்திவிட்டு பல்லவ சைன்யத்தின் மற்ற பெரும்பகுதி வடக்கு நோக்கி கிளம்பிற்று. இதை அறிந்த புலிகேசி சக்கரவர்த்தி இனி தாம் பின்வாங்கி சென்றால் சளுக்க சாம்ராஜ்யத்தின் மதிப்பு சின்னாபின்னமாகிவிடும் என்பதை உணர்ந்து போருக்கு ஆயத்தமானார். வாதாபிக்கு வடக்கே மூன்று காத தூரத்தில் இரு பெரும் சைன்யங்களும் கை கலந்தன. அந்த காட்சியானது கீழ் சமுத்திரமும் மேல் சமுத்திரமும் தங்கு தடையின்றி பொங்கி வந்து ஒன்றோடொன்று மோதி கலந்ததைப் போல் இருந்தது. மூன்று பகலும் இரவும் கோரமான யுத்தம் நடந்தது. ஆயிரம் பதினாயிரம் வீரர்கள் வாளால் வெட்டுண்டும் வேல்களால் குத்துண்டும் போர்க்களத்தில் மாண்டு விழுந்தார்கள். வீர சொர்க்கம் அடைந்தவர்களின் சவங்கள் கால்வேறு கைவேறு தலைவேறான உயிரற்ற உடல்கள் போர்க்களத்தில் மலைமலையாக குவிந்தன. இறந்த யானைகளின் உடல்கள் ஆங்காங்கு கருங்குன்றுகளைப் போல காட்சியளித்தன. மனித உடல்களின் மீது குதிரைகளின் உடல்களும் குதிரைகளின் சவங்கள் மீது மனிதர்களின் பிரேதங்களுமாக கலந்து கிடந்தன. மரணாவஸ்தையில் இருந்த மனிதர்களின் பரிதாப ஓலமும் யானைகளின் பயங்கர பிளிரலும் குதிரைகளின் சோகக் கனைப்பும் கேட்க சகிக்காத கோர பெரும் சத்தமாக எழுந்தது.
போர்க்களத்திலிருந்து இரத்த ஆறுகள் நாலா பக்கமும் பெருக்கெடுத்து பாய்ந்து ஓடின. அந்த உதிர நதிகளில் போர் வீரர்களின் வெட்டுண்ட கால் கைகள் மிதந்து சென்றது பார்க்க சகிக்காத கோர காட்சியாக இருந்தது. லட்சக்கணக்கான வீரர்களும் ஆயிரம் பதினாயிரக்கணக்கான யானைகளும் குதிரைகளும் ஈடுபட்டிருந்த அந்த மாபெரும் யுத்தத்தை நடந்தது நடந்தபடி வர்ணிப்பது நம்மால் இயலாத காரியம். வால்மீகியையும் வியாசரையும் ஹோமரையும் கம்பரையும் போன்ற மகாநாடக ஆசிரியர்களுக்குத்தான் அதன் வர்ணனை சாத்தியமாகும். போரின் ஆரம்பத்திலிருந்தே ஒருவாறு கட்சிகளின் பலம் தெரிந்துவிட்டது. போர்க்கலையின் நுட்பங்களை அறிந்தவர்கள் போரின் முடிவு என்ன ஆகும் என்பதை ஊகித்து உணர்வதும் சாத்தியமாயிருந்தது. வாதாபிக்கு அருகில் தங்கி சிரமபரிகாரம் செய்து கொண்டு பூரண பலத்துடனும் அளவில்லா உற்சாகத்துடனும் போரில் ஈடுபட்ட பல்லவ சைன்யத்தின் பெரும் தாக்குதலுக்கு முன்னால் நெடுந்தூர இடைவிடா பிரயாணத்தினால் களைப்புற்றிருந்த சளுக்க சைன்யம் போர்க்களத்தில் நிற்பதற்கே திணறியது. சளுக்க சைன்யத்தின் பிரதான யானைப்படை வேங்கியில் இருந்தபடியால் அது வந்து சேராதது சளுக்க சைன்யத்தின் பலக்குறைவுக்கு முக்கிய காரணமாயிருந்தது. மூன்றாம் நாள் காலையில் பல்லவ சைன்யத்தின் வெற்றியும் சளுக்க சைன்யத்தின் தோல்வியும் சர்வ நிச்சயமாக தெரிந்துவிட்டது. அன்று மத்தியானம் சளுக்க தளபதிகளும் மந்திரிகளும் புலிகேசி சக்கரவர்த்தியை சூழ்ந்து கொண்டு சாம்ராஜ்யத்தின் நன்மைக்காக அவர் பின்வாங்கிச் சென்று எங்கேயாவது ஒரு பத்திரமான இடத்தில் வேங்கி சைன்யம் வந்து சேரும் வரையில் காத்திருக்க வேண்டும் என்று வற்புறுத்தி சொன்னார்கள். அதை தவிர வேறு வழியில்லை என்பதைக் கண்டு சக்கரவர்த்தியும் அதற்கு சம்மதித்தார். சேதமாகாமல் மீதமிருந்த குதிரைப்படையின் பாதுகாப்புடன் அன்றைய தினம் அஸ்தமித்ததும் சக்கரவர்த்தி பின்வாங்கி செல்ல வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டது. ஆனால் மேற்படி முடிவை காரியத்தில் நிறைவேற்ற அன்று சாயங்காலம் ஒரு பெரும் இடையூறு ஏற்பட்டது. மானவன்மரால் விசேஷ பயிற்சி அளிக்கப்பட்டிருந்த பல்லவ களிற்றுப்படையை கடைசியாக உபயோகிப்பதென்று வைத்திருந்து அன்று சாயங்காலம் ஏவி விட்டார்கள். ஐயாயிரம் மத்தகஜங்கள் துதிக்கையிலே இரும்பு உலக்கையை பிடித்து கொண்டு சுழற்றி கொண்டு சளுக்கர் குதிரை படைமேல் பாய்ந்தபோது பாவம் அந்த குதிரைகள் பெரும்பீதி அடைந்து நாலாபுறமும் சிதறி ஓடின. அந்த குதிரைகளை விட வேகமாக எஞ்சியிருந்த சளுக்க வீரர்கள் ஓடினார்கள். அவ்விதம் புறங்காட்டி ஓடிய சளுக்க வீரர்களை பல்லவ வீரர்கள் துரத்தி கொண்டு ஓடினார்கள். அந்த மூன்றாம் நாள் இரவு முழுவதும் ஓடுகிற சளுக்க வீரர்களை பல்லவ வீரர்கள் துரத்தி சென்று வேட்டையாடுதல் நடைபெற்று கொண்டிருந்தது. மறுநாள் சூரியோதயம் ஆனபோது மூன்று தினங்கள் கடும் போர் நடந்த பயங்கர யுத்த களத்தில் இறந்து போன சளுக்கரின் உடல்களைத் தவிர உயிருள்ள சளுக்கர் ஒருவராவது காணப்படவில்லை. வெற்றி முரசுகள் முழங்க, சங்கங்கள் ஆர்ப்பரித்து ஒலிக்க, ஜெயகோஷங்கள் வானலாவ ஒரே கோலாகலத்துக்கு மத்தியில் பல்லவ சக்கரவர்த்தியும் அவருடைய தளபதிகளும் ஒருவருக்கு ஒருவர் வாகை மாலை சூடியும் வாழ்த்து கூறியும் பல்லவ சேனை அடைந்த மாபெரும் வெற்றியை கொண்டாடினர்.
எனினும் அவ்வளவு கோலாகலமான கொண்டாட்டங்களுக்கு மத்தியில் அவருடைய உள்ளத்தில் ஒரு சிறு கவலை குடிகொண்டிருந்தது. அது சளுக்க சக்கரவர்த்தி புலிகேசியின் கதி என்னவாயிற்று என்ற கவலைதான். வாதாபி சக்கரவர்த்தி போர்க்களத்தில் இறுதி வரை நின்று போராடி உயிரிழந்து வீர சொர்க்கம் அடைந்தாரா, அல்லது சளுக்க வீரர் பலர் புறங்காட்டி ஓடிப்போனதைப் போல அவரும் ஓடிவிட்டாரா என்பது தெரியவில்லை. போர்க்களத்தில் அவர் விழுந்திருந்தால் மாபெரும் சக்கரவர்த்திக்குரிய மரியாதைகளை அவருடைய உடலுக்கு செய்து கௌரவிக்க வேண்டும். ஒருவேளை அவர் ஓடிப்போயிருந்தால் மறுபடியும் படை திரட்டி கொண்டு போருக்கு வரக்கூடும் அல்லவா? இப்படி நடந்திருக்குமா, அப்படி நடந்திருக்குமா என்று வெகுநேரம் விவாதித்த பிறகு அதை பற்றி மேலும் விவாதிப்பதில் பயனில்லை என்று முடிவு ஏற்பட்டது. சத்ருகுணனுடைய தலைமையில் போர்க்களமெல்லாம் நன்றாக தேடி பார்த்து புலிகேசியின் உடல் கிடைத்தால் எடுத்து வருவதற்கு ஏற்பாடு செய்துவிட்டு மாமல்லரும் மற்றவர்களும் வாதாபியை நோக்கி திரும்பினார்கள். இதோட அத்தியாயம் முப்பது நிறைவு பெற்றது. முப்பத்தி ஓராவது அத்தியாயத்தை அடுத்த பதிவில் பார்க்கலாம்.